First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். vinesh phogat இந்த பெண்ணை பற்றி தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மல்யுத்த வீராங்கனையான இவரை பற்றி இந்த மல்யுத்த ரசிகர்கள் வந்து ரொம்ப வேதனையோட வருத்தத்தோட இவருடைய செய்தியை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. காமன்வெல்த் போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்திய பெண்ணும் இவங்க தான். ஆசிய போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்திய பெண்ணும் இந்த அம்மா தான். நடப்பு ஒலிம்பிக் சாம்பியன் போட்டியில் ஜப்பான் நாட்டை சேர்ந்த யூ சுசுகியை வீழ்த்திய வீராங்கனை தான் இந்த vinesh phogat. இப்படிப்பட்ட இவங்க பாரிஸில் நடக்கக்கூடிய அந்த ஒலிம்பிக் போட்டியில் ஃபைனலுக்கு தேர்வாயிட்டாங்க. இவங்களை எதிர்த்து சந்தித்த 3 நாட்டு வீரர்களை வந்து இவங்க தோற்கடிச்சிட்டு ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க. அந்த 3 நாடு உக்ரைன், கியூபா நாட்டை சேர்ந்த வீராங்கனைகளை வந்து தோற்கடித்த இந்த vinesh phogat வந்து ஃபைனலாக இப்போ அமெரிக்க வீராங்கனையை சந்திக்க போகிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இந்த vinesh phogatடுடைய எடையை சோதனை செய்த அந்த ஒலிம்பிக் சங்கம், இவங்க 50 கிலோ எடை பிரிவில் தான் போட்டியில் இருக்காங்க. இவங்களுடைய எடை 50 கிலோ 100 கிராம் இருக்குது. அதாவது 100 கிராம் எடை கூட இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து அந்த விளையாட்டில் வந்து கலந்துக்கிற தகுதி இல்லை. ஏற்கனவே இவங்க சந்தித்து 3 பேரை தோற்கடிச்சிருக்காங்கல்ல, அந்த வெள்ளி வெண்கல பதக்கங்களும் இவங்களுக்கு கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு இந்த ஒலிம்பிக்கில் வந்து இந்த மல்யுத்த போட்டியில் இப்போ இது வெற்றி கிடையாது என்று அறிவித்தோடனே உலகத்தில் உள்ள இந்தியர்கள்லாம் மிக கோபம் அடைஞ்சது மட்டும் இல்லாமல் இதில் ஏதோ ஒரு சதி இருக்குது, இது இந்தியாவுக்கு வந்து வர இருந்த பதக்கத்தை வந்து தட்டி விட்டது மட்டும் இல்லாமல் இந்த வீராங்கனை vinesh phogat மேலே ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பலரும் கிளப்பியிருக்கிறாங்க. அது என்ன சந்தேகம்? கடந்த நவம்பர் மாதம் இந்த vinesh phogat வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த vinesh phogat என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக இருந்த பாஜகவுடைய அந்த மல்யுத்த வீரர்களுடைய தலைவராக இருந்த பாஜகவுடைய எம்பியாக இருந்த பிரிஜ்பூஷன் சிங் வந்து வீராங்கனைகளுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு அந்த பிரிஜ்பூஷன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி டெல்லியில் போராட்டம் நடத்துகிறாங்க. யாரும்? மல்யுத்த வீராங்கனைகள். அந்த போராட்டம் நடத்தின மல்யுத்த வீராங்கனைகளோடு நின்று ஒத்துழைத்து போராட்டத்தில் முன்னிலை நின்றவங்களில் இந்த vinesh phogat இந்த அம்மாவும் ஒரு பெண். அதனால அந்த மல்யுத்த சங்கத்துடைய ஒரு பொறுப்பாளியாக இருந்த பிரிஜ் பூஷனுடைய பங்களிப்பு எதுவும் இதில் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் கடந்த நவம்பர் மாதம் ஒரு பேட்டியில் வந்து இந்த vinesh phogat அம்மா என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை நான் ஒலிம்பிக் போட்டியில் உள்ளே போகிறப்ப என்னை வந்து தகுதி நீக்கம் செய்கிறதுக்கு என்னுடைய ட்ரைனரை யார் இவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு அவரே கூட எனக்கு தெரியாமல் எனக்கு ட்ரக்ஸ் ஏற்றுனாலும் ஏற்றிடுவார். ட்ரக்ஸ்னால் என்ன, போதைப் பொருள். அப்படி ஏற்றிட்டா என்ன ஆகும், சோதனை செஞ்சு பார்ப்பாங்க, இவங்க உடலில் வந்து போதைப் பொருள் கலந்துருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிற தகுதி இல்லைன்னு நிற்கிறவாங்கல்ல. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் வந்துடும் அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்ட்டு எப்பவே பேசியிருக்காங்க இந்த vinesh phogat. இப்போ பாருங்க, 3 பேரை தோக்கடிச்சு ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஃபைனலுக்கு போகிறப்ப 100 கிராம் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு தகுதி இல்லைன்னு அவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே சொன்ன பிறகு இந்தியாவில் உள்ள அந்த ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி அரசியல் தலைவர்கள், காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் பாராளுமன்றத்தில் இதை பிரச்சனையாக பேசிட்டாங்க. இதில் ஏதோ ஒரு சதி இருக்குது, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த பெண்ணால் இந்தியாவுக்கு கிடைக்க இருந்த தங்க பதக்கத்தை இல்லாமல் ஆக்கிறதுக்கு பெரிய சதி நடந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு கோஷம் போட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் ஒருபடி மேலே போயிட்டு பாஜகவுக்கு எதிராக உள்ள ஒரு கட்சியுடைய ஒரு தலைவர் வந்து ஒரு அறிக்கை சொல்கிறாரு, இந்த vinesh phogat வந்து முன்னேறினாங்கல்ல, 3 நாட்டு பெண்களை தோக்கடிச்சிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்லையும் முன்னேறி வர்றாங்க, செமிஃபைனல் வரைக்கும் முன்னேறி ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்கல்ல, அப்போ உலகமே கொண்டாடிச்சு, அந்த அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லிச்சு. ஆனால் பாஜகவை சேர்ந்த எந்த தலைவர்களும் இந்த அம்மா முன்னுக்கு வந்ததுக்கும் இது வந்து ஃபைனலுக்கு வந்ததுக்கும் வாழ்த்து சொல்லவே இல்லை. ஆனால் இது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உடனே அதை தெரிவித்து செய்திகளை போட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் கிளப்பியிருக்காரு. இப்படி எல்லாரும் கிளப்பக்கூடிய அந்த கேள்வி, vinesh phogatஐ வந்து ஒரு வீரமங்கை எப்படி அவங்க தோற்கடிக்கப்பட்டாங்க, இதில் நிச்சயமாக சதி இருக்குங்கிற மாதிரி ராகுல் காந்தி மற்றும் எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் பேசுகிறதோட இந்த வீரமங்கைக்கு நாங்கள் ஆதரவாக நிற்போம்னு சொல்லி காங்கிரஸ் மற்ற கட்சி தலைவர்களோட தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த vinesh phogat அவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவும் வாழ்த்தும் சொல்லி அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏற்கனவே 53 கிலோ பிரிவில் இவங்க போட்டியிட்டு இருக்கிறாங்க. இப்போ 50 கிலோவுக்கு வந்து தன்னை வந்து இவங்க அனுமதி கொடுத்ததுக்கு காரணம், 50 கிலோ போட்டியில் வந்தால் தன்னுடைய 53 கிலோ போட்டியிலேயே கலந்துக்கிட்டவங்க 50 கிலோங்கிறப்ப அந்த 3 கிலோவை எடையை குறைக்கணும்ல, குறைச்சிட்டோம்னா நம்மளுக்கு போட்டி இலகுவாக இருக்குன்னு நினச்சி இவங்க அந்த 50 கிலோ பிரிவில் சேர்ந்து தன்னுடைய எடையை 3 கிலோவை குறைச்சி ஏற்கனவே அந்த முதல் 2-3 டெஸ்ட்டுகளையும் போட்டிகளையும் இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த மூணாவது ஃபைனல் அமெரிக்காவோட போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இவங்க சோதனை பண்ணி பார்க்குறப்ப ஏதோ ஒரு கிலோ எடை இவங்களுக்கு கூடி இருக்கிறத கண்டுபிடிச்சி இதை எப்படியாவது தான் சரி செஞ்சுன்னு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு நாள் முழுக்க எந்தவித உணவும் எடுத்துக்காம தண்ணீர் கூட அருந்தாமல் பலவிதமான எக்ஸசைஸில் பயிற்சியில் ஈடுபட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடைகளில் உள்ள எந்த அளவு எடையை கட் பண்ணால் அந்த உடையோடைய எடை குறையும்னு சில ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு தன் உடலில் உள்ள ரத்தத்தை விட கொஞ்சம் வெளியேற்றலாமான முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே தன்னுடைய தலைமுடியெல்லாம் வெட்டியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணி அந்த கூட இருந்த 1 கிலோ சில்லறை எடையை குறைச்சி 50 கிலோ நெருக்கி வந்த பிறகு சோதனைக்கு போகிறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த டெஸ்ட்டு நடக்கிறப்ப காலையில் எடை சோதனை, அந்த பிரிவுக்கு தகுதியான எடை இருக்காங்களான்னு சோதனை பண்ணுவாங்கல்ல, அப்படி சோதனை பண்ணுறப்ப 100 கிராம் கூட இருக்குது, 50 கிலோ 100 கிராம் இருக்கிறீங்க, உங்களுக்கு தகுதி இல்லை, நீங்கள் இதில் கலந்துக்க முடியாது, நீங்கள் டிஸ்குவாலிஃபைடுன்னு அறிவித்த உடனே தான் அப்செட் ஆகி போகிறாங்க. அந்த vinesh phogat மட்டும் அப்செட் ஆகலை, இந்த மல்யுத்தத்தில் இந்த அம்மா வந்து தங்கத்தை கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தாங்கல்ல இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களும் அந்த ரசிகர்களும் அப்செட் ஆகிட்டாங்க. ஒருபடி மேலே போயிட்டு உலகம் முழுக்க இருக்கிறாங்க. ஏன்னா இது உலகம் முழுக்க நடக்கிற ஒரு போட்டி. அந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்திய மக்கள் என்ன பண்ணுறாங்க, பெரிய பேரிடியாக இது அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. இப்போ எல்லாருடைய கேள்வி என்னவா இருக்குது, பல அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்கிற மாதிரி ஏற்கனவே இந்த மல்யுத்தத்தில் வந்து முதல் முதல் ஃபஸ்ட்டாக தங்கம் வென்ற விஜேந்தர் சிங் உள்பட சொல்லியிருக்கிறாரு, இதில் ஏதோ ஒரு அரசியல் சதி இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறாரு. அப்படி உண்மையாகவே சதி இருக்குதா? பாஜகவை சேர்ந்த பிரிஜ்பூஷன் சிங் எம்பி அவரை எதிர்த்து, அவருடைய பாலியல் குற்றத்தை எதிர்த்து இந்த பெண் போராடினதுனால இதற்கு ஏதாவது ஒரு பின்னடைவுக்கு வழி ஏற்பட்டு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். பாஜக வந்து அந்த பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத மட்டும் இல்லாமல் அவருடைய மகனுக்கு எம்பி சீட்டு கொடுத்து தேர்தலையும் நிற்க வச்சாங்கல்ல. அப்போ பிரிஜ்பூஷன் சிங் பக்கம் அந்த பாஜக எப்பவுமே ஆதரவாக இருக்கிறாங்க. அவரை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த vinesh phogat வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டது அவங்க மட்டும் இல்லை, நம்ம இந்திய நாடு பாதிக்கப்பட்டிருக்குங்கிற வருத்தம் இந்த உலக மக்கள் எல்லார்ட்டையும் இருக்குது.
தன்னுடைய எடையை குறைக்கிறதுக்காக ஒரு நாள் முழுக்க எந்த விதமான உணவும் எடுக்காமல் தண்ணி கூட குடிக்காமல் இருந்ததுனால இந்த vinesh phogat அவர்களுக்கு நீர் சத்து குறைஞ்சு அவங்க ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு இப்போ அங்கே வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி செய்யப்பட்டுக்கிட்டு வருது. ஒருவேளை அவர்களுக்கு அந்த நீர்ச்சத்து குறைவு சரி செய்யப்பட்டு மீண்டும் அந்த எடை சோதனைக்கு அனுமதிக்கப்பட்டால் அவர்கள் அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுங்கிறது யாருக்கும் தெரியாமல் இருக்கிற சூழ்நிலையில் இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராக இருக்கிற PT Usha அவர்கள் வந்து இதுக்கு அப்பீல் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ பாரிஸில் தான் இருக்காங்க. இது வந்து ஒரு அநீதி, இதில் ஏதோ சதி இருக்குது, அவங்கள வந்து மீண்டும் அனுமதிக்கணுங்கிற மாதிரி அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய அப்பீலை வந்து அந்த ஒலிம்பிக்ஸ் ஏற்றுக்கிறோமா, மறுபடியும் அந்த எடை சோதனை நடக்குமா, இந்த vinesh phogat வந்து கலந்துக்கிட்டு அந்த தங்க கப்பை வந்து இந்தியாவுக்கு பெறுவாராங்கிற லட்சக்கணக்கான கேள்வி இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தில் எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த First Junction comments பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதில் எந்த விதமான சதி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது யதார்த்தமாக அவங்களுடைய எடை வந்து 100 கிராம் கூடி இருக்குதா? அப்படி 100 கிராம் கூடியிருந்தால் நிச்சயமாக அவர்களை தகுதி நீக்கம் பண்ணியது சரியா அப்படிங்கிறத பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டில் 4 சுவருக்கு நடுவில் இருக்கிற உங்களுக்கு உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பணி தான் இப்போ நம்ம செய்கிறோம். இதே போன்ற செய்திகள் தொடர்ந்து கிடைக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய செய்திகள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.